அவள் மிக அழகாக இருந்தாள். அவளைக் கண்ட எகிப்து ராஜா paarvon, paarvon என்பது பண்டைய எகிப்தை ஆண்ட மன்னர்களின் சிறப்பு பெயர். அவள் அறுபத்தைந்து வயதான பிறகும் அவளை மணக்க விரும்பினான். அவள்தான் Abraham இன் மனைவி சாரா. வேதாகமத்தில் மிக அழகான பெண்மணியாக கருதப்படுகிறார். கானான் தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டபோது Abraham உம் சாராவும் எகிப்துக்கு பயணம் செய்தார்கள். ஆனால் Abraham, எகிப்தியர்கள் உன் அழகைக் கண்டு என்னை கொன்றுவிடுவார்கள் என அஞ்சினார். அதனால் சாராவிடம், நீ என் சகோதரி என்று சொல்லு என்று சொல்லியிருந்தார். எதிர்பார்த்தது போல paarvon சாராவைக் கண்டதும் அவள் திருமணமாகாதவள் என்று நினைத்து அவளை அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றான். அவளை மனைவியாக்க விரும்பிய paarvon Abraham உக்கு ஆடுகள், மாடுகள், வேலைக்காரர்கள் என எல்லாவற்றையும் அளித்தான். ஆனால் தேவன் தலையிட்டு பார்வோனின் வீட்டில் பல வியாதிகளை அனுப்பினார். இதனால் உண்மை வெளிப்பட்டது. சாரா Abraham இன் மனைவிதான் என்பதும் தெரிந்தது. இதைக் கண்ட paarvon Abraham இன் மீது கோபமடைந்து அவர்களையெல்லாம் உடனே எகிப்திலிருந்து திருப்பி அனுப்பி வைத்தான்.